சிங்கமாக நையரி சீறி வராள காளி.
டேய் தாத்தா கூப்பிடுறாங்க, வா.
அங்கார கோபம் கொண்டு ஆடி வராள காளி. அங்கார கோபம் கொண்டு ஆடி வராள காளி. சூளம் கையில் கொண்டு ஆடி வராள காளி. உங்கார கோபம் கொண்டு ஓடி வராள காளி. யாருக்கு பூதகணங்களா?
ஆயா அம்மா, நான் தான் அம்மா,
பூதகணங்களா எங்கே சென்றார்?
இங்கே தான் இருக்கிறேன். ஓ அப்பா, அம்மாவுக்கு கோமன் அவுந்துகிட்டு வருது.
எப்படி எப்படி
ஆயா ஆயா, உன் கோவத்தெல்லாம் என் மேல விடாத சாய், இந்த அந்த பொட்டிக்கார மேல விடு.
பூதகணங்களா,
ஆத்தா.
இந்த சபையை நாடி நான் வந்தேன் அல்லவா?
ஆமாங்க.
நான் யார்? என் பெயர் என்ன?
ஆமாம்மா.
நான் எப்படி பிறந்தவன் தெரியுமா?
இன்னார வேலையில யாமா, இன்னார வேலையில ஆங்கார கோபத்தோடு அண்டம் கிட்டு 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 கிட்டுன்னு ஆட இப்படி வந்து நிக்கிறீங்களே, நீங்க யாரு? உங்க பேர் என்ன சொல்லுமா தாயே?
சொல்லட்டுமா? அந்த உலகம் பிறக்கு முன்னே உத்தம பிறந்தேன். நானே பிறக்க முன்னே நாயகி பிறந்தேன்.
இந்த நாடு பிறக்கும் முன்னே சக்தி நாயகி நான் பிறந்தேன், நாயகி நான் பிறந்தேன்.
ஆட்டும் தாயே.
ஏழே சுத்தா போட முடிஞ்சு
ஐயோ வேணாம் சாமி.
சுடலைய தத்தி பச்சை போட முடிஞ்சு பால்வடி எத்தனை சத்தி, பச்சை போட முடிஞ்சு பால்வடி எத்தனை சத்தி.
அம்மா எப்படி
நான் எப்படி பிறந்தவள்? இந்த உலகம் பிறக்கும் முன்னே உத்தமி சக்தியாக பிறந்தவள்.
நீங்க ஆகட்டும் தாயே, எப்படிமா பிறந்தீங்க?
எப்படி இந்த உலகமே வெறும் நீர் சூழ்ந்த உலகமாக இருந்தது.
எந்த பக்கம் பார்த்தாலும் ஜலமயமாக இருந்தது.
உண்மைதான்.
சரி.
அப்படி இருக்கும் பொழுது ஐந்து பஞ்சபூதங்கள் யார் யார்?
யாருங்க?
நீர், நிலம், ஆகாயம், காற்று, நெருப்பு என்று சொல்லக்கூடிய ஐந்து பஞ்சபூதங்களும் ஓம் என்று சொல்லிக் கொண்டு இந்த உலகையே சுற்றி வந்ததாம்.
நீர், நிலம், சரி. உலகத்தையே
எப்படி?
ஓம் என்று சொல்லிக் கொண்டு.
ஆமா, அப்படி சுற்றி வரும் பொழுது அந்த ஓம் என்று ஒளியிலே இந்த உமையவள் சக்தியாக நான் பிறந்தவள்.
ஆட்டும் தாயே.
அப்படி சக்தியாக நான் பிறந்திருந்தாலும் இந்த உலகை உருவாக்க வேண்டுமே, மாநில மக்களை படைக்க வேண்டுமே அப்படி என்று சொல்லி என்ன செய்தேன்?
ஆமா ஆமா. சரி, என்னம்மா செய்தீங்க?
அக்கணமே அக்னி தீமூட்டி அக்னியில் நின்று கொண்டு பெருத்ததோர் யாகம் செய்தேன்.
யாகம்.
ஆமா.
சரிம்மா.
எதற்காக?
எதற்காக?
கணவன் வேண்டும் என்று சொல்லி. ஒரு ஆண் துணை தேவை,
ஓ, நாம் தான் புருஷன் வேணும், கணவர் வேணும். ஆகட்டும் தாயே.
அப்படி என்று சொல்லி யாகம் செய்யும் பொழுது முதல் முதலாக தாயே என்று வந்தார்.
தாயா என்று.
உண்மைதான். யார்?
யாரு?
முந்தி பிறந்தாரே விநாயக பெருமாள்.
ஓ, விநாயக தொந்தி விநாயகமூர்த்தி.
ஆமா, முதல் முதலாக பிறந்தவர் தாயே என்று வந்தாயே, இன்று முதலாக எனக்கு மகனாக இருப்பாய்.
சரிம்மா. ஆஹா. சரி. ஓ, இன்று முதல் நீ மகனாயிரு.
உண்மைதான்.
சரிம்மா.
இரண்டாம் முறையாக யாகம் செய்யும் பொழுது தங்கா என்று வந்தார்.
இரண்டாவது யாகத்திலே அப்படி தங்கான்னு வந்தது யாரு?
யார்? ஸ்ரீமந்த நாராயண கண்ணன்.
கண்ணன்.
ஆகட்டும்பா.
அப்படி வந்த பின்னாடி மூன்றாம் முறையாக யாகம் செய்யும் பொழுது பெண்ணே என்று ஒரு குரல்.
பெண்ணே என்று.
உண்மைதான். யார் என்று பார்த்தால் பரமசிவன்.
பரமசிவன்.
கைலகிரியை ஆண்டு வரக்கூடிய சிவபெருமான் வந்தார்.
சரி.
வரும் பொழுது என்னுடைய அருகாமையில் அவரால் நெருங்க முடியவில்லை.
ஓ, உங்க பக்கத்துல வந்து நிக்க முடியல.
உண்மைதான். எதனால?
எதனால?
பிறக்கும் பொழுதே முக்கண்ணோடு பிறந்தவள் இந்த ஆதிபரா சக்தி.
ஓ, இந்த சக்தி தான் முக்கண்ணோட பிறந்தவ.
நெற்றிக்கண்ணோடு பிறந்தவள்.
ஓஹோ.
அப்படி பிறந்திருக்கும் பொழுது அந்த அக்னியில் நின்று கொண்டு யாக செய்தான் அல்லவா?
ஆமா.
அந்த அக்னியாகப்பட்டது நெருங்க முடியவில்லை.
சரிம்மா.
அதனால என்ன சொன்னாரு?
என்னம்மா?
பெண்ணே, உன்னோடு இருக்கும் நெற்றிக்கண்ணை என்னோட தருவாய்.
ஆஹா.
ஒரு கால் உனக்கு கோபம் வந்தால் என்னை பத்தி எரித்து விடுவாய்.
ஆமா.
அப்படி என்று சொன்னார். நான் என்ன சொன்னேன்? தில்லையில் இருவரும் நடினமாட வேண்டும்.
ஆடலாம்.
எவர் ஜெயம் பெறுகிறாரோ அவருக்கே நெற்றிக்கண் என்று தெரிவித்து ஒருவருக்கு ஒருவர் விடாதபடிக்கு நடினம் ஆடிக்கொண்டே இருந்தோம்.
சரி. சரிம்மா.
இப்படியே சென்றால் எவரும் ஜெயிக்க முடியாது, இந்த பூலோகம் தாங்காது, அப்படி என்று சொல்லி எங்கள் அண்ணன் என்ன செய்தார்?
முடியாது. தாங்காது. என்னம்மா செய்தார்?
மாயமாக வந்து வலது காலை தூக்கி ஆடு.
ஓஹோ, வலது காலை.
ஆமா, அப்படி என்று சொன்னார். ஒரு காலை தூக்கி ஒரு பெண்களால் ஆட முடியுமா? தலைக்கு மேல வச்சு ஓ,
சேம் சேம் பப்பி சேமாய் போயிரும். ஆட முடியாது தாயே.
அக்கணமே என்னுடைய நெற்றுக்கண்ணை என்னுடைய மன்னவரிடம் கொடுத்த உடனே என்னுடைய மன்னவர் என்னை பத்தி எரித்தாரடி.
கொடுத்து நெற்றி கண்ணை கொடுத்த உடனே பற்றி எரித்து விட்டார்.
உண்மைதான்.
சரி.
எதனால?
எதனால?
ஒரு பெண்ணாக பிறந்தவள் ஒரு ஆணை மணக்க வேண்டும் என்றால் சிறியவளாக தான் இருக்க வேண்டும்.
ஓ, ஒரு பொண்ணுங்கிறவ ஒரு நாளைக்காச்சும் இளையவளாக இருக்கணும்.
உண்மைதான்.
சரி.
முதல் முதலாக நான் பிறந்தேன் அல்லவா?
ஆமா.
அந்த காரணத்துக்காக என்னை பத்து எரித்தார். இரண்டாம் பிறப்பாக பர்வதராஜனுக்கு பார்வதியாக நான் பிறந்து மீண்டும் அந்த பரமணியே மாலையிட்டு.
சரி. பரமணியே. சரிம்மா.
அது மட்டுமா? எட்டாம் பிறப்பாக இந்த பத்ரகாளியாக நான் பிறந்து இந்த உலகையே காத்து வருகிறேன்.
அம்மா, உங்களுடைய மகிமை இப்ப நன்றா தெரிந்து கொண்டேன். தெரிந்து கொண்டேன்.
தெரிந்து கொண்டாயா?
இல்லம்மா, தெரிந்து கொண்டேன்.
அப்படியாக இருந்தாலும் ஏதோ தெரியவில்லை.
இருந்தாலும்
அழுகுரல், என்னுடைய அண்ணன் மாயவன் குரல் எங்கேயோ இருந்து வருகிறது அல்லவா?
ஆமாங்க. ஆமாம்மா. ஆமா.
சென்று பார்ப்போமா?
புறப்படுமா போலாம்.
தங்கா, அம்மா,
அண்ணா மாயவா, என்னண்ணா இது கோலம்?
அம்மா, தங்கா காளிதேவி, அம்மா, ஆபரணங்களோடு பூண்டிருந்த உன் அண்ணன்.
அண்ணா, அண்ணா,
அம்மா,
என்ன நடந்தது?
இந்த அண்ணனுக்கு பண்ண ஆது இல்லாம போனதம்மா.
அண்ணா, இந்த தங்கை காளி இருக்கும் போது நீங்கள் கலங்குவதா?
அம்மா, ஐயோ, அந்த சண்டாளி பெண்ணைதால
அண்ணா, யாரு?
எனக்கு சதுர்மோசம் நேர்ந்ததம்மா. தங்கா மாமாவி நங்கையால
அண்ணா
எனக்கு மதி மோசமானேனம்மா.
அண்ணா
ஐயோ என் காயமாடா வேலையெல்லாம்
அண்ணா மாயவா,
தங்கா எனக்கு காயமாடலானதம்மா. ஐயோ என் உள்ளமெல்லாம் நோகுதம்மா.
கலங்க வேண்டாம் அண்ணா.
அம்மா
அண்ணா
உத்தமிய காளிதேவி அம்மா
அண்ணா,
தங்கா,
என்னன்னா ஆச்சு?
ஒரு பெண்ணினால உன் அண்ணனுக்கு மோசம் வந்ததம்மா.
யார் அவள்?
ஐயோ தங்கா, இந்த ஏழு மலையிலே திருவந்தி மலையிலே ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாளாக இருந்த எனக்கு நங்கை என்ற பெண்ணினால என் திரேகமெல்லாம் பத்தி போகுதம்மா.
சரி சரி அண்ணா அண்ணா மாயவா, நங்கை என்ற பெண்ணால உனக்கு ஆபத்தா?
உண்மைதானம்மா.
அந்த பெண்ணை மாற பிளந்து வரப்பட்டா
அம்மா, அந்த பெண் தான் காரணம் அல்ல
பின்பு?
அம்மா, அந்த பெண்ணாகப்பட்டவள் தான் ஒரு அம்பு இருக்கிறானே நகரி தேசத்திலே அப்துல் காதராகப்பட்டவன்.
சரி சரி
அப்துல் காதருடைய மகள் தான் நங்கை என்ற பெண்.
சரி
அந்த பெண்ணாகப்பட்டவள் திருவந்திமலை அடிவாரத்தில தினந்தோறும் என்னை நினைத்து கடூரமான தவம் புரிந்தாள்.
இருக்கட்டும்.
தவம் புரிந்து நான் போய் மனங்குலுங்கி பார்த்தேன்.
சரி
பார்த்த உடனே வந்து விட்டீரா சுவாமி நாதா பிராணபதி என்று சொன்னார்.
சரி
அம்மா, நீயும் ஒரு துலக்க பெண், உன்னை தொட்டால் எனக்கு ஆகாது, நீ எனக்கு வேண்டாம் அம்மா அப்படின்னு நான் சொன்ன போதும் நீங்கள் இல்லை என்றால் என் உயிரானது போய்விடும் என்று மாண்டு விட்டாள்.
ஏய் சரி சரி. அப்படியா?
மாண்ட உடனே மீண்டும் உயிர் கொடுத்து அவளை எழுப்பிய உடனே ஆயிரம் இருந்தாலும் நம்மை நம்பி வந்தவள் என்று சேர்த்து கொண்டேன்.
சரி சரி.
அப்பொழுது நகரி தேசத்தில் இருந்த அப்துல் காதராகப்பட்டவன் அவன் சேனா சன்னியமோடு வந்து என் பெண்ணையே களவாடி செல்கிறாயா என்று சொல்லி என்னை அடித்து உதைத்தான் அம்மா.
என்ன
அடித்து உதைத்து திருவந்திமலை ஏழு மலையும் என்னிடத்தில் இருக்கக்கூடிய தங்கம் நகை வைரூரம் கோமேதக புஷ்பரகம் என்று சொல்லக்கூடிய நவரத்தின பொற்பொருள் அனைத்தையும் பறித்து கொண்டான்.
சரி. சரி.
பொன் போனால் என்ன, பொருள் போனால் என்ன, இது நாள் வரை என் உள்ளமெல்லாம் அடிபடா திரேகமெல்லாம் எனக்கு பதறபடி என்னை அடித்தான் அம்மா.
அண்ணா, உன்னை அடித்தவன் கைதனியாக கால் தனியாக அவனுடைய சிரசை கொண்டு வந்து உன்னுடைய காலடியில் போடுகிறேன்.
ஐயா, அம்மா, இதற்குதான் என் தங்கையாகப்பட்ட காளி தேவி வேண்டும் என்று நான் மனமாற.
ஒரே நிமிடம் பொறுங்கள், அவனுடைய சிரசு உங்கள் காலில் இருக்கும்.
ஆகட்டும் அம்மா. சென்று வா அம்மா.
இருந்தால் போதுமா?
அம்மா,
ஒண்ணு மட்டும் விடாத மாமனாரு.
ஆயிரமே இருந்தாலும் ஒரு பெண்ணை கொடுத்தவர், அவரை கொல்ல வேண்டாம்.
சரி,
அவரிடத்திருக்கக்கூடிய நீ அடிக்கு அடி வாங்குவ உதைக்கு உதவாங்க எனக்கு தெரியாது.
சரி.
பொன்பொருளை கொண்டு வா, அது இருந்தால் போதும். திருவந்திமலையிலே ஸ்ரீனிவாச பெருமாள் இருந்தார் என்ற ஒரு அடையாளமே இல்லாமல் போய்விடும்.
அப்படியா?
ஆகையினால
நீங்கள் இழந்தது உங்களுக்கு வேண்டும்.
உண்மைதான் அம்மா.
அண்ணா. உங்களுடைய கட்டளை பிரகாரம் அவர்களை நான் செய்ய வேண்டிய முறையில் செய்து வாங்க வேண்டியதை வாங்கி வருகிறேன்.
அதுல கூலையா ஒருத்தர் இருப்பான்.
சரி,
அவனை நீ என்ன வேணாலும் பண்ணுமா.
ஒரு காலை ஒடித்து விடுகிறேன், சென்று வா.